அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தர், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவராய் இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், அதனால் மகிழ்ந்திருப்போம் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க பெரிய காரியங்களை செய்கிறீர். ஆண்டவரே, அதன் நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்க கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா 22வது அதிகாரம். அப்பொழுது யோசுவா ரூபனியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரையும் அழைத்து. இப்ப முந்தின அதிகாரத்துல அவங்க யோசுவாவை தேடி வந்தாங்க லேவியர். ஆனா இதுல ரூபன் கோத்திரம், காத்து கோத்திரம், மனாசேயில பாதி கோத்திரம், இவங்களை கூப்பிடுறாரு யோசுவா, கூப்பிட்டு அனுப்புறாரு. அவர்களை நோக்கி, கர்த்தருடைய தாசனாகிய மோசே உங்களுக்கு கட்டளையிட்டவைகள் எல்லாம் நீங்கள் கை கொண்டீர்கள். இந்த காத்து கோத்திரம், ரூபன் கோத்திரம், மனாசேயோட பாதி கோத்திரத்தை மோசே ஏற்கனவே கட்டளையிட்டதை குறித்து எண்ணாகமம் 32வது அதிகாரத்துல வாசிக்கலாம். என்ன சொன்னாங்கன்னா, இந்த 2.5 கோத்திரத்துக்கும் யோர்தானை கடக்கிறதுக்கு முன்னாடி இருக்க பகுதியில சுதந்திரமா கொடுத்துட்டு மோசே உங்களை பார்த்து, நீங்க யோர்தான் உங்களோட பெண்கள் மிருக ஜீவன்கள் எல்லாம் இங்க விட்டுட்டு யோர்தானை கடந்து அந்த மீதம் உள்ள கோத்திரத்தார் சுதந்திரிக்கும்படியா அவங்களுக்காக யுத்தம் பண்ணி அந்த இடங்கள் எல்லாம் பிடிச்சு அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அப்புறம் நீங்க மறுபடியுமா யோர்தானை கடந்து இங்க வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோசே மூலம் ஆண்டவர் அவங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தாரு. அதை நீங்க செய்தீங்க. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவிலும் என் சொற்படி செய்தீர்கள். அதே வார்த்தைய யோசுவா 1வது அதிகாரத்துல 12ல இருந்து 15 வரைக்கும் மோசே சொன்ன அதே வார்த்தைய யோசுவாவும் அதுக்கப்புறம் வழி நடத்துகிற யோசுவாவும் இந்த 2.5 கோத்திரத்தாரை பார்த்து சொன்னாங்க. அந்த சொன்ன வார்த்தைக்கு அப்படியே அவங்க கீழ்ப்படிஞ்சு யோர்தானை கடந்து போய் தங்களுடைய சகோதரர்களுக்காக அந்த இடங்களெல்லாம் சுதந்திரித்து கொடுத்தாங்க. நீங்கள் இதுவரைக்கும் அநேக நாட்களாக உங்கள் சகோதரரை கைவிடாமல், நிறைய நாள் நீங்க உங்களோட இடத்த விட்டுட்டு சகோதரருக்காக கைவிடாம அவங்களுக்கு உதவி செஞ்சீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையை காத்து கொண்டு நடந்தீர்கள். ஏன்னா கர்த்தர் அவங்களுக்கு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்தாங்க. இப்பொழுதும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாம் உங்கள் சகோதரருக்கு சொல்லியிருந்தபடியே அவர்களை இளைப்பாற பண்ணினார். கர்த்தர் வாக்கு கொடுத்தபடியே இப்ப அவங்க எல்லா தேசத்தையும் சுதந்திரித்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யுத்தம் இல்லை, சமாதானத்தை இளைப்பாறுதலை ரெஸ்ட ஆண்டவர் அவங்களுக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தாரு. ஆகையால் கர்த்தரின் தாசனாகிய மோசே யோர்தானுக்கு அப்புறத்திலே உங்களுக்கு கொடுத்த உங்கள் காணியாட்சியான தேசத்தில் இருக்கிற உங்கள் கூடாரங்களுக்கு திரும்பி போங்கள். நீங்க எல்லா வேலையும் முடிச்சாச்சு, கர்த்தர் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டீங்க. இனி நீங்க உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த தேசத்துக்கு யோர்தானுக்கு முன்னாடி இருக்க பகுதிக்கு போய் உங்க கூடாரத்துல திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா அந்த 2.5 கோத்திரத்தாரை பார்த்து சொன்னாரு. ஆனாலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய வழிகளில் எல்லாம் நடந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவரை பற்றி கொண்டிருந்து அவரை உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் சேவிக்கிறதற்காக கர்த்தரின் தாசனாகிய மோசே உங்களுக்கு கற்பித்த கற்பனைகளின்படியேயும் நியாய பிரமாணத்தின்படியேயும் செய்யும்படி மாத்திரம் மிகவும் சாவதானமாயிருங்கள் என்றான். மிக வெகு சாவதானமாயிருங்கள் அப்படின்னா பி கேர்ஃபுல் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க 5 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. 1, கர்த்தர்ல அன்பு செலுத்தணும். நம்மளோட அன்பு, நம்ம எல்லாருக்கும் இந்த 5 காரியமும் நமக்குள்ள இருக்கணும். முதல்ல ஆண்டவரை நேசிக்கணும். எல்லாவற்றையும் விட ஆண்டவரிடத்துல அன்பு செலுத்தணும். ஆண்டவரை முதல் இடத்துல வைக்கணும். ரெண்டாவது, அவருடைய வழிகளில் எல்லாம் நடந்து அவருக்கு எது பிரியமானதோ அந்த பாதையில நம்ம நடக்கணும். நம்மளோட மனசும் மாம்சமும் விரும்புகிறபடி நடக்காம ஆவியானவர் நடத்துகிறபடி நம்ம நடக்கணும். அவருடைய வழிகள்ல நடக்கணும். மூன்றாவது, அவர் கற்பனைகளை கை கொண்டு அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். அதை மாத்திரம் செய்யறவங்களா இருக்கணும்.
நாலாவது, அவரை பற்றி கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து அவரையே சார்ந்து வாழ்றவங்களா இருக்கணும். அவரையே பற்றி கொள்ளணும். எல்லாம் எனக்கு இயேசுதான், அவர்தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நம்ம பற்றி கொள்ளணும். ஐந்தாவது, உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கர்த்தரை சேவிக்கணும். நம்மளோட முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் கர்த்தரைய ஆண்டவரை தான் சேவிக்கிறவங்களா இருக்கணும். அன்பு கூறணும், அவருடைய வழியில நடக்கணும், அவருடைய வார்த்தையின்படி வாழணும், அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும், அவர் மேல் விசுவாசமாயிருந்து அவரையே சார்ந்து கொள்ளணும், அவரை சேவிக்கிறவங்களா இருக்கணும். இதுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். இவ்விதமாய் யோசுவா அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். அவங்கள போகும்போது ஆசீர்வதித்து அனுப்புறாரு. அவங்க தங்களோட கூடாரங்களுக்கு போய்விட்டாங்க. மனாசேயின் பாதி கோத்திரத்திற்கு மோசே பாசானில் சுதந்திரம் கொடுத்தான். இந்த மனாசேயோட பாதி கோத்திரத்துக்கு பாசான் அப்படின்றது யோர்தானுக்கு கடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற பகுதி. அந்த பகுதியில பாதி பேருக்கு சுதந்திரம். அதன் மற்ற பாதிக்கு, இந்த மனாசேல மீதமுள்ள பாதிக்கு யோசுவா யோர்தானுக்கு இப்புறத்திலே மேற்கே அவர்கள் சகோதரரோடு கூட சுதந்திரம் கொடுத்தான். பாதி பேரு யோர்தானை கடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற கிழக்கு பகுதியில இருந்தாங்க. பாதி பேரு யோர்தானை கடந்து மேற்கு பகுதிக்குள்ள சகோதரர்களோடு கூட குடியிருந்தாங்க. யோசுவா அவர்களை அவர்கள் கூடாரங்களுக்கு அனுப்பி விடுகிற போது அவர்களை ஆசீர்வதித்து, இது முதல் அனுப்பி விடும்போது அவர்களை ஆசீர்வதிக்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் அவங்களுக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்திருந்தாரு. மோசே கிட்ட சொன்னாங்க, நீ இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு எண்ணாகமம் 6வது அதிகாரம் 23ல இருந்து 26 வரைக்கும் எப்படி ஆசீர்வதிக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு சொல்லி கொடுத்திருந்தாரு. அதனால இப்ப யோசுவா அவங்களை அனுப்பும் போது ஆசீர்வதித்து, நீங்கள் மிகுந்த ஐஸ்வர்யத்தோடும் மகா ஏராளமான ஆடு மாடுகளோடும் பொன் வெள்ளி வெண்கலம் இரும்போடும் அநேக வஸ்திரங்களோடும் உங்கள் கூடாரங்களுக்கு திரும்பி. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல ஆடு மாடு இதெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு சொத்து, அதனால அதெல்லாம் ஏராளமா இருக்கணும். பொண்ணு, வெள்ளி, வெண்கலம், இரும்பு இதெல்லாம் அதிகமா இருக்கணும். அநேக வஸ்திரங்கள் இதெல்லாம் பெற்றுக்கொண்டு நீங்க உங்களோட கூடாரத்துக்கு திரும்பி உங்கள் சத்துருக்களிடத்தில் கொள்ளையிட்டதை உங்கள் சகோதரரோடே பங்கிட்டுக் கொள்ளுங்கள். சத்துருக்கள் அவங்க நிறைய தேசத்தை சுதந்தரித்தாங்க. அங்கிருந்த சத்துருக்களுடைய பொருட்களை கொள்ளையாடினாங்க. அந்த கொள்ளையிட்ட பொருட்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது ரூபன் புத்திரரும் காத்து புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் கர்த்தர் மோசேக்கு கொடுத்த கட்டளையிட்டபடியே, மோசேயை கொண்டு கட்டளையிட்டபடியே தாங்கள் கைவசம் பண்ணி கொண்ட தங்கள் காணி ஆட்சி தேசமான கீலேயாத் தேசத்துக்கு போகும்படிக்கு கானான் தேசத்திலுள்ள சீலோவில் இருந்து இஸ்ரவேல் புத்திரரை விட்டு திரும்பி போனார்கள். சீலோவுல தான் ஆசரிப்பு கூடாரம் இருந்துச்சு. ஆசரிப்பு கூடாரன்றது பழைய ஏற்பாடு நாட்கள்ல உடன்படிக்கை பெட்டி அங்க வச்சிருந்தாங்க. தேவ பிரசன்னம் அங்க இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப உள்ள ஆலயம் மாதிரி தேவன் வாசம் பண்ணுகிற இடம் அது கானான் தேசத்துல அவங்க வச்சிருந்தாங்க. சீலோ அப்படின்ற இடத்துல வச்சிருந்தாங்க. அங்க இருந்து இப்ப இவங்க என்ன செய்ய போறாங்கன்னா, யோர்தானை கடந்து பழையபடி கீலேயாத் தேசத்துக்கு இந்த 2.5 கோத்திரம் கிளம்பிட்டாங்க, திரும்பி போனார்கள். கானான் தேசத்தில் இருக்கிற யோர்தானின் எல்லைகளுக்கு வந்தபோது ரூபன் புத்திரரும் காத்து புத்திரரும் மனாசேயின் பாதிரி கோத்திரத்தாரும் அங்கே யோர்தானின் ஓரத்திலே பார்வைக்கு பெரிதான ஒரு பலிபீடத்தை, ஒரு பீடத்தை கட்டினார்கள். ஒரு பீடத்தை கட்டினார்கள். என்னன்னா, இவங்க இப்ப ஆசரிப்பு கூடாரம் இவங்க கிட்ட இல்ல. இப்ப ஒரு பீடத்தை பெருசா கட்டுறாங்க. எங்க அப்படின்னா யோர்தானோட ஓரத்துல கட்டுறாங்க. ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் கானான் தேசத்துக்கு எதிரே இஸ்ரவேல் புத்திரருக்கு அடுத்து யோர்தானின் எல்லைகளில் ஒரு பீடத்தை கட்டினார்கள் என்று இஸ்ரவேல் புத்திரர் கேள்விப்பட்டார்கள். இவங்க பீடம் கட்டினத அவங்க கேள்விப்படுறாங்க.
மற்ற கோத்திரத்தார் இதை குறிச்சு கேள்விப்படுறாங்க. உபாகமம் 12வது அதிகாரத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, நீங்க புதுசா ஒரு தேசத்துக்கு போக போறீங்க, அங்க அந்த ஜனங்களை துரத்தி விட்டு நீங்க அதை சுதந்திரிக்கும் போது அங்க இருக்கிற பலிபீடங்கள் எல்லாம் இடிச்சிடணும், சிலைகள்லாம் தகர்த்திடணும், அந்த விக்கிரக தோப்பெல்லாம் அக்கினியினால சுட்டெரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடத்தை நாடி போய் அங்க சர்வாங்க தகன பலிகளை, பொருத்தனைகளை, உற்சாக பலிகளை எல்லாம் செலுத்தி அங்க கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. அப்ப அந்நிய தெய்வங்களுக்கான பலிபீடங்களை கட்டக்கூடாது, அதெல்லாம் இடிச்சு போட்டுறணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஆனா இவங்களுக்கு இஸ்ரவேல் மக்கள் இப்ப இவங்க 2.5 கோத்திரத்தாரும் ஒரு பீடத்தை கட்டுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவர்கள் அதை கேள்விப்பட்ட போது இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படி சீலோவிலே கூடி. இப்ப என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவங்க கர்த்தரை விட்டு வழி விலகி போயிட்டாங்க. இந்த 2.5 கோத்திரத்தார் அவங்க கர்த்தரை தேடாம கர்த்தருக்கு விரோதமா பலி பீடத்தை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் மக்கள் நினைச்சு அவங்களுக்கு எதிராக யுத்தம் பண்றதுக்கு சீலோன்றது ஆசரிப்பு கூடாரம் இருக்கிற இடம், தேவ பிரசன்னம் இருக்கிற இடம், அந்த இடத்துல ஜனங்கள் எல்லாம் கூடி வர்றாங்க. கீலேயாத் தேசத்திலே இருக்கிற ரூபன் புத்திரர் இடத்திலும் காத்து புத்திரர் இடத்திலும் மனாசேயின் பாதி கோத்திரத்திடத்திலும் ஆசாரியனாகிய எலெயாசருடைய குமாரனாகிய பினகாசையும் அவனோடு கூட இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரங்களிலும் ஒவ்வொரு பிதாவின் குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிரபுவாக 10 பிரபுக்களை அனுப்பினார்கள். யுத்தம் செய்யணும்னு வர்றாங்க, தேவ சமூகத்துல இருந்து கிளம்ப போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க அப்படின்னா, உடனே யுத்தத்துக்கு போல, யுத்தத்துக்கு போகாம அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பினெகாசு ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல மனாசேயின் பாதி கோத்திரம் இந்த பக்கம் இருக்கிறதுனால மொத்தம் 10 கோத்திரம். அங்க காத்தும் ரூபன் கோத்திரமும் மனாசேல பாதி கோத்திரமும், இந்த பக்கம் 10 கோத்திரம், மனாசேல பாதி கோத்திரம் இங்கிட்டு வந்துருது. அதனால 10 பிரபுக்களை தேர்ந்தெடுத்து அவங்களையும் அந்த இஸ்ரவேலின் சேனைகளிலே ஆயிரங்களுக்குள்ளே ஒவ்வொருவனும் தன் தன் பிதாவின் குடும்பத்துக்கு தலைவனாய் இருக்கிறான். அவங்க வந்து 10 கோத்திரத்திலையும் ஆயிரங்களுக்குள்ளே ஒவ்வொருவனாக தங்கள் பிதாக்களுடைய குடும்பத்துக்கு தலைவனாய் இருக்கிறான். 1000 பேருக்கு ஒருத்தர் தலைவனா இருக்கிறான். அப்படி இருக்கிற தலைவர்களும் இப்ப எங்க வர்றாங்கன்னா, இந்த ரூபன், காத்து, மனாசேயின் பாதி கோத்திரத்தாரோட பேசுறதுக்காக அவங்க வந்தாங்க. அவர்கள் கீலேயாத் தேசத்திலே ரூபன் புத்திரர், காத்து புத்திரர், மனாசேயின் பாதி கோத்திரத்தாராகிய அவர்களிடத்தில் வந்து, நீங்கள் இந்நாளிலே கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு புரண்டு இந்நாளில் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணும்படி உங்களுக்கு ஒரு பீடத்தை கட்டி இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமாக பண்ணின இந்த துரோகம் என்ன? நேரடியா வந்து கேக்குறாங்க, ஏன் கர்த்தரை பின்பற்றாம புரண்டுட்டீங்க? கர்த்தருடைய வழியில ஏன் நடக்கல? ஏன் உங்க கர்த்தருக்கு விரோதமா ஒரு பீடத்தை கட்டுறீங்க? ஏன் இந்த துரோகம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா கேக்குறத இந்த இடத்துல பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, ரூபன் கோத்திரம், காத்து கோத்திரம், மனாசேயின் பாதி கோத்திரம்லாம் மோசே சொன்னபடியும், அதுக்கப்புறம் வந்த யோசுவா சொன்னபடியும் தங்களோட மனைவி, மிருக ஜீவன்கள் எல்லாம், பிள்ளைகள் எல்லாத்தையும் யோர்தானுக்கு முன்னாடியே விட்டுட்டு யோர்தானை கடந்து தங்களுடைய சகோதரர்களுக்கு அந்த தேசத்தை சுதந்திரிக்க உதவி செய்தாங்க. இதெல்லாம் முடிச்ச உடனே யோசுவா அந்த 2.5 கோத்திரத்தாரை கூப்பிட்டு, நீங்க உங்க தேசத்துக்கு, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 5 காரியத்தை மட்டும் கவனமாய் இருக்கணும்னு சொன்னாங்க. 1, கர்த்தரை நேசிக்கணும், அவருக்கு விருப்பமானபடி நடக்கணும், அவர் சொல்றத செய்யணும், அவர் மேல விசுவாசமா இருந்து அவரை சார்ந்து கொள்ளணும், அவருக்கு மாத்திரம் சேவை செய்யணும், முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் அவங்கள ஆசீர்வதித்து யோசுவா அனுப்பி வச்சாரு. இவங்க தங்களோட இடத்துக்கு திரும்பி வந்தோடனே அங்க ஒரு பீடத்தை கட்டுறாங்க. இந்த விஷயம் யோர்தானுக்கு அந்த புறத்துல இருக்கிற அந்த 10 கோத்திரமும் கேள்விப்பட்டு அவங்களோட யுத்தம் பண்றதுக்கு, ஏன்னா அவங்க கர்த்தருக்கு விரோதமா செயல்படுறாங்கன்னு நினைச்சு சீலோவுல கூடி வந்தாங்க. கூடி வந்த அந்த 10 கோத்திரத்தாரும் உடனே யுத்தத்துக்கு போகாம ஒரு தீர்மானம் பண்ணாங்க. பினகாசும் 10 பிரபுக்களையும் அனுப்பி அவங்கள்ட்ட போய் கேக்குறாங்க, ஏன் இப்படி கர்த்தருக்கு விரோதமா கலகம் பண்றீங்க, ஏன் பீடத்தை கட்டுனீங்க, ஏன் ஆண்டவருக்கு எதிரா துரோகம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்டபடி நாங்கள் உம்மை நேசிக்கணும், உங்களுக்கு எது பிரியமானதோ அந்த பாதையில நடக்கணும், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்மையே பற்றி கொண்டு உம்மையே விசுவாசிக்க கிருபை தாங்க. ஆண்டவரே, நாங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் உம்மை சேவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்துல பதித்தருளுங்க. இதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிறவங்களை பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தின் பாதையில நடக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்களும் உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.